ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஒரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் பதினொன்றாம் நாள் ஜெபம். உயிரளிக்கும் பரிசுத்த ஆவியே, எழுந்தருளி வாரும். நாங்கள் வாழும் வண்ணம் எங்கள் உள்ளத்தில் இறங்கி வாரும். வெறுமை நிறையும் வண்ணம் வெறுமையில் இறங்கி வாரும். தூசி பூத்துக் குலுங்கும்படி தூசிக்குள் இறங்கி வாரும். இருளில் ஒளி பிரகாசிக்கும் வண்ணம் இருளுக்குள் இறங்கி வாரும். செபமாலையை நாங்கள் பக்தியாய் செய்து முடிக்க எங்கள் மேல் இறங்கி அருளும். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.